எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைய உள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்காக நேற்று வரை 36 பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். அதன்படி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளை சேர்ந்த 19 பேருக்காகவும் மற்றொரு அரசியல் கட்சியை சேர்ந்த ஒருவர் சார்பிலும் 16 சுயேட்சை வேட்பாளர்கள் சார்பிலும் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் நாளைய தினம் ஏற்றுக் கொள்ளப்பட உள்ளன. இந்நிலையில் ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பாதுகாப்பு கடமைகளுக்காக விசேட அதிரடி படையினர் உட்பட 1300க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். 2024 ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு தபால் மூல வாக்களிக்கும் தேதிகளை தேசிய தேர்தல் ஆணையகம் அறிவித்துள்ளது. தபால் மூல வாக்களிப்பு செப்டம்பர் மாதம் 4ஆம், 5ஆம் மற்றும் 6ஆம் தேதிகளில் இடம்பெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை தபால் மூலம் வாக்களிக்க முடியாதவர்களுக்காக மேலதிக திகதியாக செப்டம்பர் 11ஆம் திகதி, 12ஆம் திகதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. 2024 ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21ஆம் திகதி திட்டமிடப்பட்டுள்ளது. அதே நேரம் வேட்பு மனுக்கள் ஆகஸ்ட் 15ஆம் திகதி ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன.